வணக்கம். PKN செய்திகளை வழங்குவதற்காக நான் தமிழ்கவி. மார்க்சிஸ்ட் கட்சி போராட்டம் அறிவிப்பு. போக்குவரத்து காவல்துறை அசைந்தது. கார்கில் நகர், ராதாகிருஷ்ணன் நகர் மக்கள் எதிர் திசையில் செல்வதற்கு தனிப்பாதை அமைப்பு. ஜெய்ஹிந்த் நகர், முல்லைநகர் மக்கள் எதிர் திசையில் செல்ல தனிப்பாதை அமைக்கப்பட்டது. மணலி விரைவு சாலையில் பராமரிப்பு சாலை அமைக்கவும், முல்லைநகர், ஜோதிநகர், சத்தியமூர்த்தி நகர் பகுதிகளில் சிக்னல் அமைத்திட வேண்டும் என மார்க்சிஸ்ட் கட்சி 2 ஆண்டுகளாக போராடி வருகிறது. பராமரிப்பு சாலை இல்லாமல் முல்லைநகர் முதல் சத்தியமூர்த்தி நகர் வரை இடைவெளியின்றி மையத்தடுப்பு சுவர் கட்டும் பணியை தேசிய நெடுஞ்சாலைத்துறை மேற்கொண்டது. மணலி விரைவு சாலையில் முல்லைநகர், முருகப்பா நகர், ஜோதிநகர், TKS நகர், சத்தியமூர்த்தி நகர் என 5 பேருந்து நிறுத்தங்கள் உள்ளன. இப்பேருந்து நிறுத்தங்களில் இருந்து இறங்கும் பயணிகள், பாதசாரிகள் சாலையை கடக்க வழியில்லை. எனவே மார்க்சிஸ்ட் கட்சி ஊழியர்கள் மாமன்ற உறுப்பினர் ஜெயராமன் தலைமையில் மைய தடுப்பு சுவர் இடைவெளியின்றி கட்டக்கூடாது. முருகப்பா நகர், TKS நகர் பகுதியில் பாதசாரிகள் கடந்து போகும் வகையில் இடைவெளி விட வேண்டும் என போராடி இடைவெளி விடப்பட்டது. ஜோதிநகர் பகுதியில் சிறிய ரக வாகனங்கள் திரும்பும் வகையில் U turn அமைக்க வேண்டும் என போராடி 3 மீட்டர் இடைவெளியில் சிறிய ரக வாகனங்கள் சாலையை கடக்கும் வகையில் வழி ஏற்படுத்தப்பட்டது. ஆனாலும் பராமரிப்பு சாலை இல்லாததால் வாகனங்கள் எதிர் திசையில் செல்வதும் விபத்துகள், உயிரிழப்புகள் தொடர்ந்தது. எனவே முல்லைநகரிலிருந்து சத்தியமூர்த்தி நகர் வரை இருபக்கமும் பராமரிப்பு சாலை அமைக்க வேண்டும். முல்லைநகர், ஜோதிநகர், சத்தியமூர்த்தி நகர் பகுதிகளில் ரவுண்டனாவுடன் சிக்னல் அமைக்க வேண்டும் என மார்க்சிஸ்ட் கட்சி கோரிக்கை வைத்தது. மாண்புமிகு முதல்வர், வணக்கத்திற்குரிய மேயர், மாநகராட்சி ஆணையர், போக்குவரத்து காவல் துணை ஆணையர், தேசிய நெடுஞ்சாலைத்துறை பகுதி பொறியாளர், வடசென்னை பாராளுமன்ற உறுப்பினர் உட்பட பல்வேறு அலுவலர்களுக்கு மார்க்சிஸ்ட் கட்சி மனு அளித்தது. இருப்பினும் பணி நடக்கவில்லை என்பதால் ஜூலை 7 அன்று மார்க்சிஸ்ட் கட்சி பத்திரிகையாளர்களை அழைத்து ஜூலை 23க்குள் பணி நடைபெறாவிட்டால் தொடர் போராட்டத்தில் ஈடுபடுவோம் என அறிவிக்கப்பட்டது. இந்நிலையில் போக்குவரத்து காவல்துறை, தேசிய நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் 14 ஜூலை அன்று சாலையை ஆய்வு செய்துள்ளதை வரவேற்கிறோம். கார்கில் நகர், ராதாகிருஷ்ணன் நகர், ராஜாஜி நகர் மக்கள் எதிர் திசையில் செல்வதற்கு தனிப்பாதை அமைத்து பராமரிப்பு சாலையாக சத்தியமூர்த்தி நகர் வரை ஏற்பாடு செய்துள்ளது வரவேற்கக்கூடியது. ஜெய்ஹிந்த் நகரிலிருந்து வெளிவரும் வாகனங்கள் 50 மீட்டர் எதிர் திசையில் செல்லும் வகையில் தனிப்பாதை ஒதுக்கி தடுப்புகள் வைத்து வாகனங்கள் எதிர் திசையில் செல்ல நடவடிக்கை மேற்கொண்டுள்ளதும் வரவேற்கத்தக்கதே. இவைகள் எல்லாம் உடனடி தற்காலிக தீர்வாக மட்டுமே இருக்கும். நிரந்தர தீர்வு இல்லை. சாலையின் இருபக்கமும் பராமரிப்பு சாலை சிக்னல் ரவுண்டனா அமைப்பதே நிரந்தர தீர்வு. எனவே நிரந்தர தீர்வு காணும் வரை மார்க்சிஸ்ட் கட்சி தொடர்ந்து போராடும். 17 ஜூலை அன்று இச்சாலையை பயன்படுத்தும் சுமார் 45 நகர் நல சங்கங்களின் கலந்தாலோசனை கூட்டம் நடைபெற்றது. இத்தகைய தற்காலிக பணிகளை வரவேற்ற அதே சமயம் இது நிரந்தர தீர்வாகாது. எனவே சாலையின் இருபக்கமும் பராமரிப்பு சாலை அமைத்திட வேண்டும். முல்லைநகர், ஜோதிநகர், சத்தியமூர்த்தி நகர் பகுதிகளில் ரவுண்டனாவுடன் சிக்னல் அமைக்க வேண்டும். அப்பணிகள் உடனடியாக நடைபெறாவிட்டால் 45 நகர் நல சங்கங்கள் மார்க்சிஸ்ட் கட்சியுடன் இணைந்து ஜூலை 31 முதல் தொடர் போராட்டத்தில் ஈடுபடுவதென நகர்நல சங்கங்கள் கூட்டமைப்பு முடிவு செய்தன. நகர்நல சங்கங்கள் கூட்டத்திற்கு 4வது வார்டு மாமன்ற உறுப்பினர் ஜெயராமன் தலைமையேற்றார். வடசென்னை குடியிருப்போர் சங்கங்களின் கூட்டமைப்பு தலைவர் TK Shanmugam நிறைவு செய்து பேசினார். முன்னதாக மகாலட்சுமி நகர் சங்க தலைவர் கதிர்வேல் வரவேற்று பேசினார்.